அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் இன்று ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதர்களும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனியை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறார். சனி வந்து பயப்படக்கூடிய ஒரு கிரகம் தான், பயப்பட முடியாதுன்னு சொல்ல முடியாது. சனிக்கு யாரும் பயந்து தான் ஆகணும். அப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து சனியோடைய பேராற்றலை பெறுவது எப்படி. சனியோடைய பேராற்றலை பெறணும். அப்போ அந்த சனியோடைய பேராற்றலை பெறுவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அந்த சனியோடைய அமைப்பு வந்து என்ன சொல்லலாம்னா, நம்ம ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். அடக்கி வாசிக்காமல் நம்ம என்ன செஞ்சோம்னா, ஏதாவது என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ எந்த இடத்துல இருக்கும், ஏழாம் இடத்துல இருந்து இருந்ததுன்னா ஏழாம் இடத்தை பற்றி ரொம்ப பெருமை பேசிட்டீங்கன்னா வந்து என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக பிரச்சனை வந்துடும். எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்தை பற்றி பெருமை பேசாதே என்பது தான் சனியோடைய உண்மையான சொரூபம். அப்போ சனியை சனி ஏன் ஜாதகத்தில் வந்து ரொம்ப நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா முக்கியம் அப்படின்னு நினைக்கணும், முக்கியம்னு நினைக்கணும். சனி என்று சொன்னால் ஆயுள். என்னதான் மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெரிய சம்பாத்தியம் உடையவனாக இருந்தாலும் ஆயுளுக்கு காரகனும் தொழிலுக்கு காரகனும் சனி பகவானே. அவரை வந்து என்ன சொல்கிறான்னா நாம் என் எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு விதத்தில் நித்தமும் திருப்திப்படுத்தணும். இதற்கு என்ன வழி? நித்தமும் திருப்திப்படுத்தணும். அப்போ சனியோடைய ஆதிபத்தியத்தை நம்ம பெறணும்னா நாம் என்ன செஞ்சுக்கிடணும், நம்ம என்ன செஞ்சுக்கிடணும்னா டெய்லி பிளாக் டீ கொடுக்கணும். பிளாக் டீ, கருப்பு டீ, கருப்பு டீனா பிளாக் டீ குடிக்கணும். தெரிந்த நண்பர்களுக்கு கருப்பு டீ வாங்கி கொடுக்கலாம். கருப்பு டீ ரெண்டு கருப்பு டீ, கருப்பு பிளாக் டீ வாங்கி குடிக்கலாம்.
அப்போ சனியோடைய தோஷத்தை போக்குவதற்கும் சனியை வந்து என்ன சொன்னான்னா வந்து நாம் வலிமையான நபராக நபராக நம்ம ஜாதகத்தை வந்து வழிநடத்தி கொள்ளக்கூடிய ஒரு கமாண்டராக நாம் செயல்பட வைக்க வேண்டும் என்று சொன்னால் அடிக்கடி இளநீர் கண்டிப்பாக குடிக்கணும். இளநீருக்கும் சனிக்கும் சம்பந்தம் உண்டு. அப்போ அந்த இளநீரை நாம் குடித்து வர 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 என்ன சொல்கிறாருன்னா வந்து முதல்ல நம்ம வாழ்க்கையில் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை வந்து என்ன சொன்னா சால்வ் ஆகும். அதாவது வந்து இளநீ குடிப்பதனால் என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மனதிற்கு வந்து ஒரு நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ அந்த இளநீ குடிக்கிறதுனால வந்து நம்முடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தது என்று சொன்னால் அந்த பிரச்சனை வந்து உடனே ஆஃப் ஆகும். அதை வந்து நம்ம வந்து சார் கண்டிப்பாக இளநீ குடிக்கிறது, பிளாக் டீ கொடுக்கறது, இளநீ மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கறது, பிளாக் டீ நம்ம மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கறது, இத்தனையும் செய்யணும். ரெண்டாவது, டீ தூள் இருக்குது பார்த்தீங்களா? டீ தூள் சில பேர் என்ன சொல்கிறான்னா வந்து என்னையுமே ஒரு கருப்பு கலர் டீயை வாங்கி கொடுக்கான், ஏதோ ஒரு காரணத்துக்காக வாங்கி கொடுக்கான் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து கண்டிப்பாக எல்லா மனிதனுக்குமே வரும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து எட்டு டீ தூள் பாக்கெட், சிறு பாக்கெட் பத்து ரூபா இருக்கா, பத்து ரூபா பத்து ரூபா பாக்கெட் இருக்கா அப்படின்னா பத்து ரூபா பாக்கெட் இருக்குன்னா எட்டு பாக்கெட் வாங்கி தனியாக ஒரு சனீஸ்வரன் பகவான் நிற்பார் இல்லையா, அவருடைய இடத்துல போய் இடத்துல போய் இந்த எட்டு டீ தூள் பாக்கெட்டை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சின்ன சின்ன பாக்கெட்டை வந்து ஒரு பேக்கேஜ் பண்ணி வந்து வச்சுட்டு வந்துடுங்க. யாரும் பார்க்க போகிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா சனிக்கிழமை போனால் எல்லோரும் தீபம் போட்டுட்ருக்கான். நம்ம ஆளுகள் வந்து என்ன சொன்னால் சனிக்கிழமை பாருங்கள் ஜக ஜகன்னு எரியும், அந்த இடத்துக்குள்ளே உள்ளே போக முடியாது. அப்போ அப்போ சனி உச்சமாகின்ற நாள் யா என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமை போய் வந்து என்ன சொல்கிறான்னா, ஏன்னா மறுநாள் எல்லோரும் இருக்க என்ன இந்த ஆள் டீ தூளை வச்சுட்டு போகிறான்னு நம்ம மக்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஏதோ ஒரு உள்ளர்த்தம் இருக்குது, என்னத்துக்காக வச்சுட்டு போகிறான்னு மூஞ்சியை மேலையும் கீழையும் பார்ப்பான். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா வெள்ளிக்கிழமை சாயந்தரமாக போயிடுவேன். ஏன்னா சனீஸ்வரன் பக்கத்தில் அன்றைக்கி யாருமே இருக்க மாட்டானுங்க, சனிக்கிழமை மட்டும்தான் இருப்பாங்க. அந்த இடத்த பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொன்னால் பொருத்தி பொருத்தி காலு கீழே வைக்க முடியாது. கால் வீச்சு வச்சோம்னா என்ன சொல்கிறேன்னா அப்படியே அப்படியே கப் கப்புன்னு ஒட்டும்.
அதனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எட்டு டீ தூள் பாக்கெட், சரி பத்து ரூபாய் பொட்டலங்கள் வாங்குங்க. பத்து ரூபாய் பொட்டலங்கள் வாங்கி எட்டு டீ தூள் பாக்கெட்டை சனீஸ்வரனை பாத பாதத்திலேயே கொஞ்சம் முன்னாடியே வந்து என்ன சொன்னால் ஒரு கவரில் வச்சுட்டு வந்துருங்க. தொழில் சூப்பராக ஓடும். தொழில் வந்து அற்புதமாக ஓடும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ரெண்டாவது, சனியோடைய பேராற்றலை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெறணும் அப்படின்னா, இந்த தெருவில் காலையில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவங்க பார்த்தீங்களா என்ன கலர் சேலை கொடுத்துருப்போம், ப்ளூ கலர் சேலை கொடுத்துருப்போம். அந்த தூத்துட்டு போகிற பெண்களுக்கு, காக்கி உடை போட்டு வந்து என்ன சொன்னால் பிள்ளையை குப்பையை அள்ளிட்டு போகிற சகோதரர்களுக்கு உங்களால் முடிஞ்ச காசு கொடுங்க. பத்து ரூபா கொடுத்தாலும் வாங்கிக்கிடுவாங்க, சந்தோஷம் ஐயா அப்படின்னு வாங்கிக்கிடுவாங்க. இந்த சாக்கடை அள்ளுறவங்களுக்கு காசு கொடுங்க. முடிந்தால் என்ன சொன்னான்னா, சனிக்கிழமையாக பார்த்து அந்த சாக்கடை அள்ளுகின்றவர்களுக்கும் அந்த தூய்மை பணியாளர்களுக்கும் நீங்கள் வந்து என்ன சொன்னா உணவு தானம் பண்ணுங்க. உணவு தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்களை வந்து உணர முடியும். இது உண்மை, இதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. இதை ரெகுலராக செய்யணும். யார் ஏதாவது ஒன்றை பிடிச்சிடுங்க. டீத்தூள் வந்து சனீஸ்வர பகவானுக்கு வைக்க போகிறீங்களா, இல்லை வந்து உல அந்த இந்த இது இருக்கு இல்லையா, தூய்மை பணியாளர்களுக்கு நம்ம வந்து வா வார வாரம் சனிக்கிழமை என்ன சொல்கிறோன்னா வந்து ஒரு சின்ன உணவு, ஒரு தண்ணி பாட்டில். நீங்கள் எப்பயுமே உணவு தானம் பண்ணும்போது தண்ணி பாட்டில் தானம் பண்ணாமல் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் பண்ணித்தாகணும். அப்போ நீங்கள் இதெல்லாம் பண்ணி வர் வரும்போது வரும்போது தான் உங்களுக்கு சனியோடைய பேராற்றலை வந்து நீங்கள் பெ பெற முடியும். இல்லைன்னா பெற பெறவே முடியாது. ரெண்டாவது, சனிக்கும் செருப்புக்கும் சம்பந்தம் உண்டு. சனிக்கும் செருப்புக்கும் சம்பந்தம் உண்டு. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து மூணு மாதம் ஒரு முறை இந்த தூய்மை பணி பண்ணுகின்ற அந்த சகோதர சகோதரிகளுக்கு, சகோதர சகோதரர்களுக்கு நீங்கள் என்ன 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 செய்யணும்னா, அவங்களுடைய பாதத்தோடைய அளவு கேளுங்க. எவ்வளோ உங்களுக்கு செருப்புடைய அளவு என்ன, ஏழா எட்டா ஒன்பதா பத்தான்னு கேளுங்க. கேட்டு அழகான நல்ல வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கருப்பு செப்பல், கருப்பு கலர் செப்பல் வந்து எடுத்து கொடுங்க. அப்படி அந்த கருப்பு கலர் செப்பல் எடுத்து கொடுக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, ஒரு மனதில் வந்து ஒரு நிம்மதி எல்லாமே கிடைக்கும். ம மனதில் வந்து நமக்கு வந்து எடுத்து கொடுக்காங்களே அப்படிங்கிற ஒரு ஒரு ஏதோ ஒரு மனதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு எண்ணங்கள் தோன்றும். அப்போ அந்த தூய்மை பணியாளர்களுக்கு செருப்பு தானம் பண்ணுவது, செருப்பு தானம் பண்ணுவது, குடை தானம் பண்ணுவது. அனுச நட்சத்திரத்தோடைய சிம்பிள் வந்து குடை. அப்போ அந்த குடையை தானம் பண்ணுவது நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சு வந்தீங்கன்னு வைங்க. டீத்தூள் தானம் பண்ணுவது, அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வாங்கி கொடுப்பது, அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தூய்மை பணியாளர்களுக்கு செருப்பு எடுத்து எடுத்து கொடுப்பது. ரெண்டாவது ஊனமுற்றவர்களுக்கு, இதில் ரொம்ப ஹைலைட்டு இதுதான், ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும், கண்டிப்பாக உணவு வாங்கி கொடுங்கள், வஸ்திர தானம் பண்ணுங்கள். ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் வஸ்திர தானம் பண்ணும்போது சனியோடைய பேராற்றலை நீங்கள் கண்டிப்பாக பெறலாம். சனியோடைய பேராற்றலை கண்டிப்பாக பெறலாம். அப்போ வந்து இது ஏன் வந்து என்ன சொன்னான்னா வந்து இதனால் சனி பகவானுடைய சாப நிவர்த்தி நமக்கு போகும், சாப நிவர்த்தி போகும். ரெண்டாவது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வீட்டில் வந்து இளம் வயது மரணங்கள் நிகழாது, ஊனமான குழந்தைகள் பிறக்காது, தொழிலில் வந்து ஸ்டக்கப் ஆகி எந்த வித பிரச்சனை, ஏன் தொழிலில் ஸ்டக்கப் ஆச்சு அப்படிங்கிற இதுவும் தெரியாமல் இருக்கும். அதை வந்து அந்த ஸ்டக்கப்பிங் வந்து நமக்கு எடுபட்டு போயிடும். ஓகேவா? அதற்கடுத்து நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, நல்லெண்ணெய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு எண்ணெய் சாத்துவதற்கு கண்டிப்பாக வருவாங்க வருவாங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க தொழில் சிறப்பாக ஓட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அந்த சனீஸ்வர பகவானுடைய பக்கத்தில், அவருடைய பக்கத்தில் என்ன செய்யுங்க, ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் லூஸில் வாங்குங்க. இந்த இதில் வாங்க வேண்டியது அவசியம் கிடையாது. இதில் என்ன பிராண்டட் தான் வாங்கணுங்கிறது எந்த சட்டத்துலையும் சொல்லலை. நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா லூஸ்லேயே வாங்கி வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு கருப்பட்டி துண்டு, கருப்பட்டி கருப்பட்டி துண்டு ஒரு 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 வட்டு, ஒரு வட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த கருப்பட்டு வட்டை வந்து என்ன சொல்லலான்னா வந்து நல்லெண்ணெயும் அந்த கருப்பட்டு வட்டையும் வந்து என்ன சொல்லலான்னா வந்து சனிக்கிழமை போய் வச்சா வைக்க முடியாது. நீங்கள் என்ன செய்யுங்க, வெள்ளிக்கிழமை போய் வந்து என்ன சொல்லணும்னா வச்சுட்டு கருப்பட்டி வட்டை இதையும் வச்சுட்டு வந்துட்டீங்கன்னா எப்படி இருந்தாலும் எடுப்பாங்க. எடுக்கலைன்னா பிரபஞ்சத்தோடு இது எண்ணெய் எடுத்துருவாங்க, கருப்பட்டி வட்டை வந்து எடுப்பாங்க. அது எங்கேயோ ஒரு இடத்துல போய் தொடர்பு பெறும். நீங்கள் நீங்கள் யாரும் ஐயரை கூப்பிட்டு அர்ச்சனை பண்ணணும் இல்லை அவர்கிட்ட போய் கேட்டுட்டு தான் வைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. போங்க, அறமுடாமல் போய் வந்து என்ன சொல்கிறேன்னா நீட்டாக வச்சுட்டு என்ன சொன்னேன்னா எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு நிதானமாக வந்துடுங்க. கேஷுவலாக போங்க, டென்ஷன் ஆகாதீங்க. ரெண்டாவது, எங்களுடைய சனீஸ்வர பகவானுடைய குரு காலபைரவர். இந்த காலபைரவர் காலபைரவரை உங்களுக்கு சனி தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தாலும், சனி சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும், கால பைரவருக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தேய்பிறை அஷ்டமியில் தேய்பிறை அஷ்டமி என்று நீங்கள் வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரச்சனைகள் தன்மைகள் இல்லாமல் ஒரு சுதந்திரமான ஒரு நிலைமைக்கு வருவதற்குண்டான சூழ்நிலைகள் வந்து கண்டிப்பாக உண்டு. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக சனீஸ்வர பகவானை நீங்கள் அவருடைய சாபத்திலிருந்தும் தோஷத்திலிருந்தும் நிவர்த்தி ஆவதற்குண்டான ஒரு மந்திரம், ரொம்ப சிம்பிளான மந்திரம் தான். ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ரூம் ரூம் ஓம் ஸ்ரீம் ரூம் ரூம் என்ற மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு தடவை சொன்னீர்கள் என்று சொன்னால் சனீஸ்வர பகவானுடைய கடாட்சம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ அந்த சனீஸ்வரனுடைய பகவானுடைய கடாட்சத்தை நாம் வாங்குவதற்கு என்னென்ன வழிமுறைகள், என்னென்ன செயல்பாடுகள் இத்தனையும் நம்ம வந்து செய்யணும். அப்படி செய்யும்போது தான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் என்ன சொல்கிறேன்னா எல்லா காலத்திலும் நமக்கு எல்லா கிரகங்களும் நல்லா இருந்தாலும் சனீஸ்வர பகவானை மட்டும் நாம் இன்றைக்கு வரைக்கும் ஒதுக்கி வச்சு தான் இருக்கோம். ஏன்னா நமக்கு பயம். அப்போ பயம் அப்படின்னு சொல்லி வரும்போது சனி இல்லாமல் வந்து என்ன சொல்லலாம்னா எதுவுமே ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ சனியை வந்து நாம் வந்து எப்பயுமே ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அரவணைத்து செல்வதற்குண்டான மனோநிலை, அவரை கும்பிடுவதற்குண்டான ஒரு எண்ணங்கள், இதெல்லாம் நம்ம மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து கண்டிப்பாக சனீஸ்வர பகவானை எல்லைக்காவல் தெய்வங்களை, எல்லைக்காவல் தெய்வங்கள்லாம் இருந்ததுன்னு என்ன சொல்லலாம்னா போய் ஒரு சூடத்தை பொருத்தி வழிபாடு பண்ண பண்ணிங்கன்னா அங்கே இந்த எல்லைக்காவல் தெய்வங்களை யாரும் இருக்கவே மாட்டாங்க. ஏதோ ஒரு காலத்தில் வந்து பூஜை நடக்கும், ஏதோ ஒரு காலத்தில் நடக்கும், ஆனால் வந்து சாயந்தரம்னா பூட்டி போட்டு போயிடுவாங்க. அதற்கு அடுத்து சனீஸ்வர பகவானை வந்து ரொம்ப எனக்கு தொழில் நல்லா ஓடணும், சூப்பராக ஓடணும், எந்த வித பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னா எல்லைக்காவல் தெய்வங்களுக்கு மாலை ஆறு மணிக்கு மேலே போய் அழகான ஒரு கோட்டர், கோட்டர் அப்படின்னா சாராயம்தான், கோட்டர் ரெண்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா முட்டை பப்ஸ் வச்சு வச்சுட்டு சூடத்தை பொருத்திட்டு அழகாக நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சாமி கும்பிட்டு வந்துடுங்க. திரும்ப அடைச்ச கோயிலில் தான் கும்பிடணும், திறந்திருக்கிற கோயிலில் கும்பிடக்கூடாது. அடைச்ச கோயிலில் கும்பிட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வளம் எட்டு சுற்றணும், இடம் எட்டு சுற்றிடணும். சுற்றியாச்சுன்னா இதை எந்த ஒரு மனிதன், இது வந்து ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நான் சொல்வது சரி. ஆனால் சில பேர் குவாட்ரு அப்படிம்பாங்க. குவாட்ருன்னு என்னவோ, அதான் நீங்கள் தான் எல்லாருமே அவன் அவன் டாஸ்மார்க் கடையை பற்றி வந்து உங்களுக்கு தெரியாமலா இருக்க போதே. பெண்கள் கூட சில நேரங்களில் கேட்காங்க, நாங்கள் என்ன செய்கிறது அப்படி. உங்கள் வீட்டுக்காரரை கொண்டு போய் வச்சுட்டு வர சொல்லுங்கள். நீங்கள் போகும்போது என்ன சார், அவர் முன்னால் வண்டியில் போங்க, வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து என்ன சொன்னால் கோட்டரை வச்சுட்டு அந்த கோட்டரை லேசாக உடச்சி என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மூடி வந்து அந்த வாசலில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா திருக்கி நல்லா வச்சுட்டு ரெண்டு முட்டை பப்ஸை வச்சுட்டு எட்டு சூடம் பொருத்தணும். எட்டு சூடம் பொருத்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா வந்து அந்த எட்டு சூடம் வந்து அனைவருக்கு முன்னால் கிளாக் வைஸ் எட்டு, ஆன்டி கிளாக் வைஸ் எட்டு சுற்றி சுத்த முடியுமா என்பது சந்தேகமே. அப்போ என்ன செய்யணும்னா கூட கொஞ்சம் சூடத்தை வந்து பொருத்தி வச்சிடணும். வச்சுட்டு இப்படி சுற்றி வந்தீர்கள் என்று சொன்னால் சனீஸ்வர பகவானுடைய கடாட்சம் வந்து தீர்க்கமாகவும் தெளிவாகவும் கிடைக்கும் என்று கூறி இதை நடைமுறைப்படுத்துங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து தொழிலை பற்றிய பிரச்சனை இருக்காது, ஆயுளை பற்றிய பிரச்சனை இருக்காது. இந்த சண்டித்தனமாக எவனாச்சும் வச்சுட்டு தொழில் ஸ்தானத்தில் வந்து என்ன சொன்னா இது பண்ணிகிட்டு இருப்பான், அந்த பிரச்சனை இருக்காது. குடும்பத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வீடு தூங்கிக்கிட்டே இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்காது. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் நிவர்த்திக்கு சனீஸ்வர பகவானை தவிர நான் சொன்ன பரிகாரங்களை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை வந்து டெய்லி சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் ரூம் ரூம் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரத்தை ரெகுலராக சொல்லுங்கள். சொல்லிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா சனியோடைய கடாட்சியத்தை பெறுவதற்கு பெறுவதற்கு உங்களுடைய அண்ணா கயிறில் ஒரு சின்ன இரும்பு நட்டு போட்டுடுங்க. அது உடலோடு சேர்ந்து இருக்க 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 வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆயுள் தோஷத்தை போக்கிடும். ரெண்டாவது, இளநீ கொடுப்பதனால் ஆயுள் தோஷத்தை கொடுக்கும், சனியோடைய சாபத்தை போக்கிடும். இதெல்லாம் செய்யுங்க. ரெண்டாவது வந்து என்ன சொல்கிறேன்னா எப்பயுமே என்ன எள் தானம் பண்ணு. எள் வந்து தானம் பண்ணுவது ஒரு பெரிய சிறந்த அற்புதமான ஒரு பரிகாரம். எள் தானம் பண்ணுங்க. அம்மா எள் தானம் செய்யுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் வி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.